என் அன்பு பிள்ளையே, உன் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களை நினைத்து தானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நமக்கு மட்டும் ஒன்றுமே நடக்கவில்லையே, நான் மட்டும் இந்த தாயின் அருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேனா இல்லையா, நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொன்ன பிறகும் இந்த தாயிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இதோ நீ விரும்பி நேசித்த ஒரு புதிய உறவை உன்னிடம் சேர்ப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நேசித்தவரை விட்டு விட்டால் உன் மனம் எவ்வளவு கலங்கும் என்று தெரியாதா? இப்பொழுது அவரை விட்டுவிட்டு இந்த சிறிது காலத்துக்கே உன்னால் இருக்க முடியவில்லை. உன் தவிப்புகளெல்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் உன் அத்தனை தவிப்புக்கும் நான் இடம் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். அந்நிலையாக வைத்து விடுவேனோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த நிலையான விஷயத்தை நான் உனக்கு தற்காலிகமானதாக மாற்றி உன்னை சுற்றியிருக்கும் விஷயத்தில் யார் யார் உனக்காக இருந்து கொண்டிருக்கின்றார், உனக்கான உறவு யார் என்று காண்பிப்பதற்காக இப்பொழுது இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். மனதில் காயத்தோடும் கலங்கடித்து கொண்டே இருக்கின்றாய். ஐயோ, நான் நேசித்த உறவே என்னை விட்டு சென்று விட்டார். என் வாழ்க்கையை நான் யாரின் உதவியோடு கடக்கப் போகிறேன், யாரின் கரம் பற்றி நான் கரை சேரப் போகிறேன் என்று தெரியாமல் தானே என் பிள்ளைகள் தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். தவிக்காதே என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். யார் இப்பொழுது என்ன சொன்னாலும் சரி, உனக்கு நல்லதை மட்டும் சொல்வதற்குத்தானே இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு உன்னை பற்றி கவலைப்பட இங்கு அவசியமே இல்லை. உன் மொத்த கவலைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. பிரிந்து போனவர்கள் எல்லாம் பிரிந்து போனவராகவே இருந்து விடுவாரோ என்று யோசிக்க வேண்டாம். பிரிந்து போனவர்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்வதற்கு நானே வந்திருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் இங்கு வருத்தப்பட வேண்டாம். உறவுகளின் ஆழம் எப்படிப்பட்டது என்று என் பிள்ளைகளுக்கு நன்றாகவே தெரியும். உறவுகளை பற்றி உனக்கான காரியத்தில் நான் இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு நானே உன் தாயானவள் இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது உன்னிடம் பேசியவர்களையும் உன் மீது அன்பையும் மரியாதை வைத்திருப்பவர்களையும் மட்டுமே நீ உறுதியாக கரம் பற்றிக்கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நான் இப்பொழுதே தருவேனா மாட்டேனா என்று ஏமாற்றத்தோடு என்னை பார்க்க வேண்டாம். நீ சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் அதில் மறுபேச்சு ஏது என் தங்க பிள்ளையே? உன் வாழ்வில் மிக முக்கியமான தருணம்.
எதை பற்றி நான் உனக்காக தர வந்து இருக்கின்றேன் என்று சொன்னேனோ, உனக்கான கரம் பற்றி தருவேன் என்று சொன்னேனோ, அதை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நீ உன்னிடம் உண்மையாக பழகியவர்களை இங்கு ஏமாற்றி விட வேண்டாம். மற்றவர்கள் எந்த நோக்கத்தோடு உன்னிடம் பழகினாலும் சரி, உன்னிடம் தவறுதலாக எதையோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் பழகுகிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் நீ அவர்களிடமிருந்து நகர்ந்து விடுவது ஒன்றும் தவறில்லைதான். மாறாக மீண்டும் மீண்டும் அவர்களை திருத்தியே விடலாம், உன்னை நிரூபித்தே விடலாம் என்று நீ யோசிக்க வேண்டாம். இங்கு நிரூபிப்பதற்கும் நிரூபிப்ப செய்வதற்கும் உனக்கு காலமும் கிடையாது, நேரமும் கிடையாது. ஏனென்றால் நான் உனக்கு கொடுத்துகின்ற பொறுப்பினே ஏராளமாக இருக்கும்போது அவர் அப்படியா இப்படியா என்று யோசிக்க வேண்டாம். எப்படியாயினும் சரி, எனக்கான வாழ்க்கை நிலையான தன்மை உணர்ந்து கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தேடுகின்ற உறவை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் நான் இந்த தாய் வராகி வந்திருக்கின்றேன். பின்பு எதை பற்றி என் பிள்ளையை யோசிக்கின்றாய்? உன் அன்பை அலட்சியப்படுத்தி விடுவார்களோ, உன்னை உதாசீனப்படுத்தி விடுவார்களோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு உனக்கு துன்பத்தை மற்றவர்கள் கொடுக்கின்றார்களோ அந்த அளவுக்கு நீ வெற்றியோடு வாழப்போகிறாய். அந்த அளவுக்கு உன் ஏற்றத்தை பார்த்து பலரும் வியக்கத்தான் போகிறார்கள். அப்படி ஒரு அதிசயம் இப்போதே நடந்தால் என்ன என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நான் சொல்வது ஒன்றுதான் என் தங்கமே, விதை விதைத்தவுடனே நாம் காய்களையும் கனிகளையும் பறித்துவிட முடியாது. விதை விதைத்தவுடனே அது மரமாக வந்து நமக்கு நிழல் தரப்போவதில்லை. மாறாக அந்த விதையை தாண்டி நாம் ஜெயிப்பதற்கு அங்கு எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியதிருக்கின்றது. என்னதான் நடந்து கொண்டு இருந்தாலும் அது துளிர்த்து வெளிவருவதற்கே எவ்வளவு பெரிய போராட்டம் அடைய வேண்டியதிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நீயும் உன் பிரச்சனை உடனே தீர்ந்து உனக்கான வாழ்க்கையில் இப்பொழுதே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று யோசிக்காதே. நான் உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை தந்து உனக்கு நல்லதை செய்வதற்காக நான் காத்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் தாண்டி நடப்பதையெல்லாம் நீ மனதோடு வைத்துக்கொண்டு உனக்கு வெற்றியை தருவது இந்த தாய் வராகி என்பதை மட்டுமே புரிந்து கொள். உன் வாழ்க்கைக்கான நிலையை உருவாக்குவதற்கு நான் வந்து இருக்கும்போது அதுவும் நிரந்தரமான சொந்தத்தை அல்லவா உனக்கு நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். அப்படி என்றால் கொஞ்சம் பொறுமை பார்ப்பது தானே இங்கு அவசியமாக இருந்து கொண்டு இருக்கின்றது.
என் தங்க பிள்ளையே, அவர் சொல்லிவிட்டார் இவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக எல்லாம் உன் முடிவுகளை நீ எடுத்துக்கொண்டு இருக்காதே. யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் எனக்காக என் தாய் இருக்கின்றாள். அவள் நல்லதைத்தான் எனக்கு தருவாள், நல்ல முடிவினை மட்டும்தான் எனக்கு செய்வாள் என்பதில் உறுதியாக இரு. மாற்றத்தோடு காத்திருக்கின்றாய். மனதில் எந்த விஷயமானாலும் எனக்கு இது நடந்தால் போதும் என்று உன் உயிரானவரையும் நீ நேசித்த புதிய உறவானவரை நினைத்து அழுது தவித்து கொண்டு இருக்கின்றார். அழாதே. உன்னை விட்டு போனவர்கள் எல்லாம் போனவர்களாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ யோசிக்க வேண்டாம். இதோ என் பிள்ளையே, நேர்மறை சிந்தனைக்குள் அடியெடுத்து வை. ஏன் நீ அப்படி நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதனால்தான் உன்னை விட்டு சென்று கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் மட்டும் நீ தெளிவாகவே இரு. வேறு எந்த பிரச்சனையும் உனக்கு வராது. மேலும் சிக்கல்களை எல்லாம் இங்கு கடந்து வந்து விட்டாய். இனி எதற்காக என் பிள்ளையை நீ அழுது கொண்டு தவித்திருக்கின்றாய்? மாற்றத்தை மனதோடு வைத்துக்கொண்டு மனதினிலே என்ன நடக்கின்றதோ என்று அதிர்ஷ்டத்தோடு இருக்கும் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை காண்பிப்பதற்குத்தான் நான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் போட்டு நீ வீணாக இங்கு குழப்பிக்கொண்டே இருக்க வேண்டாம். உன் குழப்பங்களுக்கு நடுவினிலே உன் போராட்டத்தை நான் வெற்றியடைய செய்துவிட்டு உன் வாழ்க்கை நிழலை நிஜமாக்க வந்திருக்கின்றேன். அதனால தான் நான் பின்னாடி இங்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். நீ நினைக்கின்ற காரியத்தை நான் எப்படி தங்கமே தராமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கை முழுவதும் தான் நான் பொறுப்பேற்று கொண்டிருக்கின்றேனே. உன் சுமைகளை தாங்கத்தான் நான் பெருஞ்சுமையாக இருந்து கொண்டு இருக்கின்றேனே. மறுபடியும் மறுபடியும் நீ இழந்ததை நினைத்து எல்லாம் வருத்தப்படவே வேண்டாம். இழந்தது இழந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் வருகின்ற சூழ்நிலையை மட்டும் கையில் எடுத்துக்கொள். இத்துணை காலத்திற்கு நான் அவனுடன் ஒவ்வொரு விஷயத்திற்குமாக போராடி கொண்டு இருக்கின்றேன் என்று உன் துணையை பற்றி தானே யோசிக்கின்றாய். என் தங்கமே, சில சமயத்தில் இப்படியும் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் என்ன செய்ய வேண்டியதிருக்கின்றது? நான் உனக்கான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கும். நம்பிக்கையான தருணத்தை நான் தருவதற்காக இங்கு காத்திருக்கும் போது உன் மனப்பக்குவத்தை நான் இங்கு மெருகேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா வெற்றிக்காகவும் எல்லா செயலுக்காகவும் நான் உன்னை உனக்காக இங்கு காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ காத்திருந்த தருணத்தை எல்லாம் முடித்து வைத்து இனி உனக்கான நல்லதற்காக நீ இங்கு போராடி கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்காகவே உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வந்து இருக்கும் போது சில விஷயங்கள் உன் மனதை வருத்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த வருத்தத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் உண்மையை நீ உணர்ந்து கொள்ளும் காலம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு, நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.